அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. வயதாகிவிட்ட காரணத்தால் அந்த சிங்கத்தினால் வேகமாக ஓடவும் வேட்டையாடவும் முடியவில்லை. அதனால சாப்பிட எதுவும் கிடைக்காமல் அந்த சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டது. சிங்கமும் எத்தனை நாட்கள் இப்படியே இருப்பது, சாப்பிடுவதற்கு ஏதாவது செய்தாகணுமே என்று யோசித்தது. யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பாதையின் வழியே குள்ளநரி ஒன்று வந்து கொண்டிருந்தது.
இனிமேல் நீதான் என் மந்திரி. உன்னை கேட்டுதான் எதையும் செய்வேன் என்றது.
நரியால் சிங்கத்தின் பேச்ச நம்ப முடியல. ராஜா, உங்களுக்கு மந்திரியா இருக்கிறது என் அதிர்ஷ்டம் என்றது.
உனக்கே தெரியும், இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா. ஒரு ராஜா உணவுக்காக மத்த விலங்குகளின் பின்னாடி ஓடினா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? அதனால எனக்கு தேவையான உணவை நீ எப்படியாவது ஏற்பாடு செய்யணும். அதுதான் உன் முதல் வேலை.
நரியும் பயந்து போய் நின்றது. சிங்கத்துக்கு எப்படி நம்மால் சாப்பாடு போட முடியும் என்று யோசித்தது. சிங்கமும் அந்த நரியை விடவில்லை.
நீ ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு தினமும் ஒரு விலங்கை எனக்காக கூப்பிட்டு வரணும். நீதான் கெட்டிக்காரனாச்சே, ரொம்ப சுலபமா செஞ்சிடுவேன்னு எனக்கு தெரியும்.
சிங்கத்தின் புகழ்ச்சி பேச்சில் மயங்கிய நரியும் ஒப்புக்கொண்டது. சிங்கத்துக்காக உணவு தேடும் வேளையில் இறங்கியது நரி. அப்போது ஒரு மான் எதிரில் வந்தது.
நண்பா, எங்க ரொம்ப நாளா ஆளையே காணோம், எங்க போயிட்ட என்றது.
இங்கேயே தானே நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன். நம்ம காட்டின் சிங்கராஜா உன்னை முதல் மந்திரியா தேர்ந்தெடுத்திருக்காரு என்றது.
ஐயோ, எனக்கு சிங்கத்தை பார்த்தாலே பயம்பா. அவர் ஒரே அடியில என்னை கொன்னு சாப்பிட்டுடுவாரு. அவர் எதுக்காக என்னை முதல் மந்திரியா தேர்வு செய்ய வேண்டும்? ஆளை விடு.
பயப்படாதே, நீ மட்டும் முதன் மந்திரியாயிருந்தால் உன் நிலைமை எங்கேயோ போயிடும். ராஜாவுக்கு அடுத்தபடியா நீதான். எல்லா விலங்குகளும் உனக்கு மரியாதை தரும். ஏதாவது காரியமாகணும்னா உன் பின்னாடிதான் வருவாங்க என்றது நரி.
அப்பாவியான மான் நரியின் பேச்சை உண்மை என நம்பியது. சிங்கத்தை பார்க்க நரியோடு சென்றது. தலை குனிந்தபடி சிங்கத்துக்கு அருகில் வந்து நின்றது. சிங்கம் அதன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடிச்சது. மான் அந்த நிமிடமே உயிரை விட்டது.
வஞ்சக நரியால் மானின் உயிர் பிரிந்தது. இதன் மூலம் மற்றவர்கள் பேச்சில் மயங்காமல் இருக்க வேண்டும் என்பது தெரிகிறது.